தியாகிகள் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூரில் தியாகிகள் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகாத்மா காந்தி அடிகள் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தியாகிகள் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் சென்னை எழும்பூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகாத்மா காந்தியடிகளின் காந்தியடிகளின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்ட நிலையில் அவரது படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தி அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் செலீனா வழங்க கேட்கலாம். செலீனா, விவரங்கள் என்ன?
இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காந்தியின் திருவுருவ சிலைக்கு கீழே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காந்தியின் திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது மலர்தூவி அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். குறிப்பாக காந்தி அவர்களின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினம் என்பது இன்று கொண்டாடப்படுகிறது. அதே போல தியாகிகள் தினமும் இன்று அனுசரிக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் காந்தி சிலை என்பது அமைக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் தற்பொழுது அந்த சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். உடன் அவருடன் துணை முதலமைச்சர் அதே போல அமைச்சர்கள் அனைவரும் உடனிருந்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து தன்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தியாகிகள் தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்கக்கூடிய நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டும் அதே போல தியாகிகளின் நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையிலும் இன்று உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு என்பதும் நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ராணுவ மைதானத்தில் உறுதிமொழியை ஏற்க இருக்கிறார்.
தியாகிகள் நினைவு தினம் மற்றும் காந்தியடிகளின் எழுபத்தி எட்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் அவரது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலீனா.
இந்திய அரசியலமைப்பின்பால் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகன் ஆகிய நான் நமது அரசியலமைப்பின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிவேன். தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். அரசியலமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.